Hello friends, welcome to our channel கணிதம் பயம் இல்லை. நம்ம சேனலில் எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிற எல்லா sums-உமே சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் இருக்கிற சிக்ஸ்த்து சம் பார்க்க போகிறோம். டிவிஷன். இப்போ மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. மூணுமே நம்ம டிவிஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் என்னது? First sum minus twenty one by five by எதால் டிவைட் பண்ணணுமா? Seven by minus seven by minus டென்னால் divide பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? இந்த டிவிஷனை மல்டிப்ளிகேஷனாக மாற்றிட்டு செகண்ட் நம்பரை செகண்ட் நம்பரோட ரெசிப்ரோக்கல் எழுதுவோம். சரியா? இப்போ மேலேயும் கீழேயும் மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ் நம்ம கேன்சல் பண்ணிக்கிறோம். இப்போ வேறு எந்த நம்பரையாவது கேன்சல் பண்ண முடியுதான் பார்க்குறோம். One five is five, two five are ten, one seven is seven, three seven are twenty one. இப்போது த்ரீ டூ சார் சிக்ஸ், கீழே எதுவுமே இல்லை, ஒன் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் என்னது? Minus six. Subdivision என்ன சம் கொடுத்துருக்காங்க? மைனஸ் த்ரீ பை தேர்ட்டீனை மைனஸ் த்ரீயால் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ மைனஸ் த்ரீ பை தேர்ட்டீன் அப்படியே எழுதிக்கிறோம். செகண்ட் நம்பர் என்னது? Minus three. அதுக்கு முன்னாடி நம்ம டிவிஷன் என்ன பண்ணுவோம்? மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணுவோம். மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணால் செகண்ட் நம்பரோட ரெசிப்ரோக்கல் எழுதுவோம். இங்கே மைனஸ் த்ரீ மட்டும் இருக்குது, அதாவது டினாமினேட்டில் எதுவுமே இல்லை, மைனஸ் த்ரீ. அப்போ கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ மைனஸ் த்ரீயை அப்படி ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? One by minus three. இப்போ இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். இப்போ ஒன் பை இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். இந்த த்ரீயும் இந்த த்ரீயும் நம்ம கேன்சல் பண்ணிக்கிறோம். அப்போ ஆன்சர் என்னது? One by thirteen thirteen. இப்போ ஆன்சர் என்னது? One by thirteen. Next third sum minus டூவை எதால் டிவைட் பண்ணணுமா? மைனஸ் சிக்ஸ் பை ஃபிஃப்டீனால் டிவைட் பண்ணணுமா? இப்போ மைனஸ் டூவை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ டிவிஷனை மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? செகண்ட் நம்பரை அப்படியே ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் பண்ணணும். அதாவது ஃபிஃப்டீன் பை மைனஸ் சிக்ஸாக சேஞ்ச் பண்ணணும். இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். One two is two, three two are six, one three is three, five three are fifteen. அப்போ ஆன்சர் என்னது? ஃபைவ். இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.